வாஷிங்டன், பிப்ரவரி 9, 2025. தினத்தந்தி செய்திகள். கார் ஏற்றி 2 பேரை கொன்ற விவகாரம். இந்திய வம்சாவளி வாலிபருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை. அமெரிக்காவின் நியூயார்க் நகரை சேர்ந்தவர் அமன்தீப் சிங், வயது 36. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரான இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு நியூயார்க் நகரில் அமன்தீப் சிங் ஓட்டி சென்ற காரில் மோதி 14 வயதுடைய மாணவர்கள் 2 பேர் தூக்கி வீசப்பட்டு செத்தனர். 2 பேர் படுகாயம் அடைந்தனர். விபத்தை ஏற்படுத்தி விட்டு தப்பி ஓட முயன்ற அமன்தீப் சிங்கை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் அவர் மது மற்றும் கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தி இருந்ததும் போதையில் காரை அதிவேகமாக இயக்குவதில் விபத்து ஏற்பட்டது தெரிய வந்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு நியூயார்க் கோர்ட்டில் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணை முடிவில் அமன்தீப் சிங்குக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு உள்ளது.
இந்த வளையம் வளைக்கிறாங்களே, அது உள்ள கோத்து கோத்து இப்போ வந்து இடுப்பு போடலையே அந்த தெருக்கு அந்த மாதிரி.